எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் எல்லோருக்கும் நல்லதே நடக்கணும்னு செய்யக்கூடியவர்கள் தான் இவங்க அதே போல் ஒரு விஷயத்தில் முடிவு எடுத்துட்டாங்கன்னா அதை முழுசாக நிறைவேற்றாமல் வெளியே வரவே மாட்டாங்க அது எப்படிப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி அதுக்குள்ளே போக மாட்டாங்க போயிட்டாங்கன்னா அந்த வேலையை முழுமையாக முடிச்சுட்டு வெற்றியோடு வரணும்னு நினைக்கக்கூடியவர்கள் தான் இந்த இது நாள் வரைக்கும் அதனாலேயே இவங்க மனசங்கடங்கள் ஏற்படுறதுக்கு காரணம் கூட அதுதான் ஏன்னா ஒரு வேலையை முழுசாக முடிச்சுட்டு வர வரைக்கும் அதுக்குள்ளேயே தான் இருப்பாங்க அது எவ்வளவு பெரிய வேலையாக இருந்தாலும் கவலையே பட மாட்டாங்க இப்படிப்பட்டவர்களுக்கு பல இடங்களில் தோல்வியை இவங்க சந்திக்கும் பொழுது மனசளவில் இவங்க பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டாங்க மன சங்கடங்கள் மனக்குழப்பங்கள் விரக்தி இதெல்லாமே இவங்களுக்கு அதிகப்படியாக வந்திருக்கும் பொருளாதார ரீதியாகவும் நிறைய பிரச்சனைகளை இவங்க சந்திச்சிருப்பாங்க எந்த வித முயற்சி பண்ணியும் நம்மளால் ஜெயிக்க முடியலையே தோத்துட்டோமேன்ற கவலையிலே பல நாட்கள் இவங்க மனசை போட்டு கஷ்டப்படுத்திகிட்டு இருக்காங்க எது செய்தாலும் இவர்கள் சரியாக செய்யணுன்றத உறுதியாக இருந்த அதே அமைப்பு சரியாக வரலன்னா அந்த இடத்த விட்டு வெளியே வரணுன்றது தெரியாது அது வராது நம்ம என்ன முயற்சி பண்ணாலும் வராதுன்றது அவங்களுக்கு கடைசி வரைக்கும் புரிஞ்சிக்கவே மாட்டாங்க ஏன்னா அது வந்துடுன்ற நம்பிக்கையோடையே போராடிக்கிட்டு இருக்கிறவங்க இவங்க தான் இதனாலேயே பல இடங்களில் பல சிரமங்களை சந்திச்சிருப்பீங்க யாரெல்லாம் நம்பக்கூடாது அவங்களெல்லாம் நம்பி எல்லாத்தையும் செஞ்சு பொருளாதார விரயம் ஏற்பட்ட பல இடங்களில் அவமானங்கள் சிலர் தொழிலெல்லாம் விட்டுட்டாங்க நிறைய பேருக்கு தொழில் பாக்கியமே போயிடுச்சு இதெல்லாம் இனி மாறக்கூடிய காலகட்டத்தில் இருக்குதுங்க இனி வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கான காலமாக தான் இருக்குது கஷ்டப்பட்டவங்க கஷ்டப்பட்டுட்டே இருக்க மாட்டாங்க மாற்றம் ஏற்படும் முன்னேற்றத்திற்கான காலகட்டத்தில் தான் இருக்கீங்க தைரியமானவர்கள் நீங்கள் ஆனால் இவ்வளோ பிரச்சனைக்கும் எப்படியோ முன்னேறிடுவோன்ற ஒரு எண்ணத்தோட வைராகியத்தோட இன்றைய வரைக்கும் காலத்தை வந்து ரொம்ப பொன் போல காப்பாற்றிக்கிட்டு தான் வந்துட்டுருக்கீங்க சில இடங்களில் உங்களையும் மீறி நிறைய விரக்தி நிறைய குழப்பம் நிறைய கோபம் இதெல்லாம் வந்ததுனால மற்றவங்கவுங்கள தப்பாக பேச ஆரம்பிச்சிருக்கலாம் இல்லை உங்களை வந்து வேறு விதத்தில் தவறான தகவல்களை பரப்பி உங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கலாம் ஆனால் இனி எல்லாமே மாறிடுங்க உங்கள் பேர்லாம் நல்ல பேராயிடும் உங்களையும் பாராட்டுவாங்க உங்களுக்கான நல்லதும் நடக்கக்கூடிய அமைப்பில் இப்போ கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்குதுங்க சூரியன் உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க சூரியன் ஏழாம் இடத்திலிருந்து உங்கள் ராசியை பார்ப்பதனால் பல பிரச்சனைகள் இனிமே தான் தீரப்போகுது எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டிங்க நிறைய சங்கடங்கள் எல்லாமே இப்போ மாறிடும் உங்களுக்கான உரிய நேரத்திற்கான பலனாக சூரிய பகவான் கொடுக்குறாருங்க தொட்டது துளங்கும் தொழில் முன்னேற்றம் புதிய முயற்சி எல்லாம் ஜெயிக்கக்கூடிய காலகட்டம் இப்போ யாராவது ஏதாவது வேலைக்கு போகணும் இல்லை நான் வேலையை தொடங்க போகிறோன்னா தாராளமாக தொடங்கலாம் எதை செய்தாலும் இனி சரியான காலகட்டத்தில் உங்களுக்கு சூரிய பகவான் பதில் அளிக்கிறார் பளிச்சுன்னு ஆக்குறாரு உங்களை ஷைன் பண்ணுறார் எல்லா இடத்திலும் ஜொலிக்க வைப்பதற்காக பல வேலைகளை இனிமேல் நீங்கள் செஞ்சாலே போதும் முயற்சி மட்டும் பண்ணால் போதும் கடமையை மட்டும் செய்யணும் அவ்வளோதான் தோல்வியை நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்க முடியாது போனது போகட்டும் போயிட்டு போதுங்க வரக்கூடிய காலங்கள் எல்லாம் நமக்கான காலன்ற எண்ணத்தோடு இது நாள் வரைக்கும் இருந்தீங்க இல்லையா அதே எண்ணத்தோட இப்போ பயணம் பண்ணுங்க உங்களுக்கு பொற்காலமாக மாறக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு சூரியன் இருக்கிறார் அதே போல் குடும்ப உறவினர்களுக்கிடையே இருந்து வந்த வாக்குவாதம் சண்டை இதெல்லாம் தீந்துடும் ஒற்றுமை ஏற்படும் கணவன் மனைவியிடே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பல பிரச்சனைகள் தீரும் அதே போல் ராசிக்காரர்களின் பிள்ளைகளுக்கு திருமண யோகம் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வருத்தப்பட்டு இருப்பீங்க இப்போ அவங்களுக்கெல்லாம் திருமண காலம் வந்துருச்சு வரன் தேட ஆரம்பிப்பீங்க வரன் முடியாம ரொம்ப சிரமப்பட்டவங்களுக்கெல்லாம் இப்ப திருமண யோகம் உண்டாகும் அதே போல் ராசிக்காரர்களுக்கும் திருமண யோகம் உண்டாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது நினச்ச காரியங்கள் நடக்கும் எதெல்லாம் இந்த நாள் வரைக்கும் நீங்கள் செயல்படுத்தணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதையெல்லாம் செயல்படுத்தக்கூடிய இடத்துல உங்களுக்கு சூரிய பகவான் இருக்கிறார் அதே போல் அரசியல் சார்ந்து இருக்கக்கூடியவர்களுக்கும் இது நல்ல மாற்றம் பல இடங்களில் பல பிரச்சனையை சந்திச்சிருந்தாலும் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ளே ஒரு மாறுதல் ஏற்படும் வெற்றிக்கான வாழ்க்கை எல்லாமே சரியாக போயிட்டுருக்கும் வழிவகை அமைப்பு ஏற்படும் உங்களுக்கு உரிய பேர் கிடைக்கும் அந்தஸ்து கிடைக்கும் கௌரவம் கிடைக்கும் நினச்சது செய்யலாம் நல்ல முன்னேற்றம் மக்கள் சேவை செய்கிறதுக்கெலாம் நீங்கள் ரெடியாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கான வழிவகையும் இறைவன் கொடுத்துருவார் நல்ல ஒரு முன்னேற்றம் தாங்க தப்பு கிடையாது செவ்வாய் கிரகம் உங்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா உச்சத்தில் இருக்கார் செவ்வாய் உடல் ரீதியான பிரச்சனைகள் சின்ன சின்னதாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க மன அழுத்தம் ஏற்படலாம் சில சமயங்களில் ரத்த சோகை ஏற்படலாம் கொஞ்சம் ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கா மாதிரி கோபம் வரா மாதிரியான அமைப்பெல்லாம் உங்களுக்கு செவ்வாய் வந்து இருக்கிறதுனால அப்படி இருக்குது மிச்சப்படி அவரால் பெரிய பிரச்சனைகள் உங்களுக்கு கிடையாது பொருளாதார ரீதியால் நல்லா மா மாற்றம் இருக்குது பொருளாதாரம்லாம் சிறப்பாக கொடுக்குற எந்த வேலையை செய்தாலும் அதற்கான பலன் கிடைச்சிரும் இன்னும் உடல் ரீதியான பிரச்சனையை மட்டும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் வேறு வழி கிடையாது அதே போல் தூங்கும் பொழுது நல்லா தூங்குங்க ஏன்னா இரவுல சிலருக்கு தூக்கம் வராமல் போகிறதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு உஷ்ணத்தை ஏற்படுத்தி விட்டுருவார் அதே போல் மனசுக்குள்ள தேவையில்லாத குழப்பம் சங்கடம் பழைய நினைவுகள் இதையும் செவ்வாய் பகவான் மூலமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அவர் உச்சத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சில பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க புதன் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார் இந்த காலகட்டம் உங்களுக்கு தெளிவான சிந்தனைகளும் தெளிவான விடைகளும் கிடைச்சிடும் நினைத்த காரியங்கள் எல்லாம் நடக்கும் நீங்கள் எதெல்லாம் நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும் நிம்மதி பெருமூச்சு விடுவீங்க ரகசியமாக எந்த வேலையை செய்தாலும் ஜெயிச்சிடுங்க முதல்ல எல்லாத்தையும் சொல்லிக்கிட்டே நான் செய்ய போகிறேன்னா அது ஜெயிக்கிறதுக்கான காலகட்டமே இல்லை எது செய்தாலும் ரகசியமாக உங்கள் மனசோட வச்சு நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த காரியம் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளையும் கொடுக்குறார் இடம் வீடு வீடு கட்டுறது இதையெல்லாம் செய்யறதுக்கு வாய்ப்புகளும் இருக்குது சில சமயங்களில் உங்களுக்கு புரியாத புதிராத சில விஷயங்கள் நடக்கும் அது குடும்ப உறவினர்களாக இருக்கலாம் உறுப்பினர்களாக இருக்கலாம் என்ன பண்ணுறது தெரியாது இவங்களை விட்டு பிரியறதானும் தெரியாது சேர்ந்து இருக்கிறதானும் தெரியாது அந்த மாதிரியான ஒரு அமைப்பையும் புதன் பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு இருந்தாலும் உங்க நீங்கள் சிந்திப்பீங்க நல்லபடியாக சிந்திச்சு அதற்கான விடையை தேடி கரெக்டாக முடிச்சுடுவீங்க அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை இருந்தாலும் ஜாக்கிரதையாக இருக்கணும் நிறைய யோசிக்கணும் கொஞ்சம் பயத்தோடு இருக்க வேண்டிய சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்குறார் அடுத்தது பார்த்திங்கன்னா குரு பகவான் குரு பகவான் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தாங்க கொடுக்குறாங்க செய்கிற வேலையெல்லாம் சிறப்பாக இருக்கும் செலவுகள் குறையும் இதனால் வரைக்கும் விரயமாயிட்டிருந்த பொருளாதாரம்லாம் இப்போ பொருளாதாரம் மேம்படும் தொட்டது துளங்கும் பலன் நல்லா கிடைக்கும் வியாபாரம் பெருகும் வேறு வெளியூர் வேலைக்கு போகிறது இல்லை வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்கெல்லாம் ரெடி ஆகிக்கலாம் தப்பு கிடையாது அதெல்லாம் பல மடங்கு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது என்ன வேலை சுமை மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கா மாதிரியான ஒரு அமைப்பு ஏற்படும் அதே அளவுக்கு பொருளாதாரம் சம்பள உயர்வுலாம் கிடைச்சாலும் ஒரு சமயம் உங்களுக்கு டென்ஷன் ஏறும் எவ்வளோ செய்கிறது எவ்வளோ வேலை செய்கிறது என்னால் முடியலையேன்ற மாதிரியான எண்ணங்கள் ஏற்படும் வேலையை ஃபாஸ்ட்டாக செஞ்சு முடிக்க முடியாது காலதாமதம் ஏற்படுவதற்கான காலமும் இருக்கு நிறைய பக்தி ஏற்படும் ஆன்மீகத்தின் மீது சிந்தனை அதிகமாக வரும் ஆன்மீகத்தின் நாட்டம் அதிகமாக இருக்கும் நிறைய கோவில்களுக்கெல்லாம் போவீங்க வெளியூர் கோவில்களுக்கு போகிறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் வெளிநாடு பயணத்தை விட வெளியூர் கோவில்களுக்கெல்லாம் அதிகமாக போவீங்க வெளிநாட்டுக்கு வேலை வாய்ப்புக்கு உங்களுக்கு மாற்றம் இருந்தாலும் வெளியூருன்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பை விட உங்களுக்கு கோயில்களுக்கு போகிறது புதிய உறவுகளை பார்ப்பது அதை போல் ஒரு சிந்தனையை உங்களுக்கு குரு பகவான் கொடுக்குறாரு சோதனை உள்ளான காலமெல்லாம் போய் இப்போ பிரகாசமான ஒரு வாழ்க்கை வழிவகையை செய்வதற்கு குரு பகவான் ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க குடும்பத்துக்குள்ளேயும் ஒரு ஒற்றுமை கணவன் மனைவியிடையே இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு பிள்ளைங்கள்லாம் உங்கள் பேச்சை கேட்பாங்க எந்த பிள்ளையும் என் பேச்சை கேட்கலன்னு வருத்தப்பட்டவங்களாம் நிறைய பேர் இப்போ தன்னால் உங்கள் பேரில் ஒரு மரியாதை ஏற்படும் இயற்கையாகவே அவங்க உங்கள் பேரில் அன்பாக பாசமாக தான் இருக்கிறாங்க அதை காமிச்சிக்க முடியாமல் இருந்த காலகட்டம் இப்போ உங்களுக்குள்ளே ஒரு புரிதல் ஏற்படும் கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும் பொழுது குழந்தைகளிடமே ஒரு அன்பு ஏற்படும் அப்போ மாற்றம் ஏற்படும் உங்கள் வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் கடந்து வந்த பாதைகள்லாம் கொஞ்சம் மறக்க ஆரம்பிப்பீங்க ஏன்னா அதையே நினச்சி நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு டென்ஷன் ஆகிட்டு கோவப்பட்டுருந்தே நீங்கள் கொஞ்சம் ஒரு புன்னகைக்கான காலத்தை குரு பகவான் கொடுக்குறார் மனசுக்குள்ளே ஒரு சந்தோஷம் நிம்மதி நிறைவான ஒரு அமைப்பு நாம் கஷ்டப்பட்டாலும் நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்காங்கன்ற ஒரு எண்ணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது பிள்ளைங்கள்லாம் நல்லா படிப்பாங்க ராசிக்காரர்களாக இருந்தாலும் நல்லா படிப்பாங்க விருச்சகராசிக்காரர்கள் பிள்ளைகளும் நல்லா படிச்சுட்டு நல்ல மதிப்பெண்ணோட நல்ல தகுதியான வேலைக்கு செல்லக்கூடியவர்களாக இருப்பாங்க உங்களுக்கு பிடித்த காலேஜு உங்களுக்கு பிடித்த கோர்ஸு உங்களுக்கு பிடித்த வேலையாத அந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது மனசளவில் ஒரு நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழ்வாதாரத்தை குரு பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் சுக்கிரன் உங்களுக்கு நிரந்தரமான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த பார்க்குறார் பொருளாதார ரீதியாக இது நாள் வரைக்கும் இருந்த சங்கடங்களுக்கு வழிவகை செய்கிறார் சங்கடத்தெல்லாம் போக வச்சிருவார் பண வரவு ஏற்படும் நெருக்கமான உறவுகள் வருகை ஏற்படும் இது நாள் வரைக்கும் பல உறவுகள் இருந்தாலும் சில சமயங்களில் விட்டு போக சூழ்நிலை ஏற்பட்டுடுச்சு இப்போ அந்த சூழ்நிலையெல்லாம் மாறி உங்களுடன் உறவு மறுபடியும் புதுப்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது திருமணம் நல்லாயிருக்கும் திடீர் திருமணத்தை தரக்கூடிய காலகட்டம் உறவுகளுக்குள்ளே இருந்து வந்த இனம் புரியாத பிரச்சனையெல்லாம் தீந்துடும் எதுக்கு பிரச்சனை ஏன் பிரச்சனைனே தெரியாமல் தவிச்சிங்க இல்லையா இப்போ எல்லாம் ஒரு தெளிவு கிடச்சிரும் தொட்டதையெல்லாம் தொடங்கக்கூடிய காலகட்டத்தில் சுக்கிர பகவான் இருக்காருங்க அதே போல் பழைய நண்பர்கள் பல வருஷங்களுக்கு முன்னாடி பார்த்தவங்கலாம் வரக்கூடிய காலகட்டம் திடீர் யோகத்தை உங்களுக்கு நிறைய இடத்துல தருவாருங்க பொன்பொருள் சேர்க்கை ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை வேலை கிடைக்கும் திடீர்னு ரிசேம் கொடுத்துட்டு வந்திருப்பீங்க ரெசமில் இருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திடீர் கால் வந்து உங்களுக்கு வேலை கிடைச்சிச்சுனோ அதெல்லாம் ஒரு சந்தோஷமான ஒரு சூழ்நிலை இருந்து உதவி கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது அரசாங்கம் வேலை தேடுபவர்களாக இருந்தால் இந்த இந்த முயற்சி உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் மனமாற்றம் ஏற்படும் சுக்கிற நாள் உங்களுக்கு பலமான ஒரு அமைப்பு இருக்குதுங்க கவலையே இல்லைங்க கவலையெல்லாம் இனிமே மூட்டை கட்டி அப்படிங்க ஓரமாக வச்சுருங்க போதும் நிறைய கவலைப்பட்டாச்சு ஏழு ஜென்மத்துக்கு சேர்த்து ஒரே மூட்டா கவலைப்பட்டுட்டேங்க அப்படின்றீங்களா அது எல்லாத்தையும் ஓரமாக மூட்டை கட்டி போட்டுருங்க தேவையே கிடையாதுங்க அதெல்லாம் அதை தூக்கி சுமந்துக்கிட்டே கடைசி வரைக்கும் கஷ்டத்தோடு வாழ முடியாது இனி வரக்கூடிய காலங்களில் நம்ம சிறப்பாக எடுத்துகிட்டு போனோன்னா சில விஷயங்களை நான் மறக்கிறது தான் நல்லது அதுதான் இறைவன் நமக்கு மறக்கக்கூடிய சக்தியை கொடுத்துருக்கோம் ஒரு சில இடங்களில் நாம் அமைதியாக போகிறதுக்கானதான் மறந்துடுவோம் பிரச்சனைகள் எல்லாம் மறந்துட்டு மறுபடியும் புதுசாக இருக்கா மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும் சுக்கிரன் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை பண மழை பொழியறக்கூடிய காலகட்டத்தை கொடுக்குறாரு எவ்வளோக்கு எவ்வளோ இழந்தீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ திருப்பி வருவதற்கான காலம் இது கடன் எக்க இருக்குதுங்க அப்படின்றீங்களா எல்லாம் அணைஞ்சிரும் இவ்வளோ நாள் பொறுமையாக இருந்தீங்க இன்னும் கொஞ்ச நாள் பொறுமையாக இருந்து பாருங்கள் கடன் நல்லா உங்களை விட்டு விலகிடும் இறைவன் எப்பொழுதும் பலத்தை கொடுப்பாருங்க பலகீனமான ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்துட்டு இருந்தாலும் உங்கள் அருகிலே அவர் அமர்ந்திருக்கார் சரி பண்ணிடுவார் அந்த நம்பிக்கையோடு இருங்க உங்களுக்கு கூடிய விரைவில் மாற்றம் ஏற்படுது அடுத்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்பராசியிலிருந்து வக்கிரமாக உங்கள் ராசியை பார்க்குறாருங்க இது ஓரளவுக்கு உங்களுக்கு மன அமைதியை ஏற்படுத்தி கொடுக்குறார் சுய கௌரவத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார் நிதர்சனமான உண்மைகளை புரிய வைக்கிறார் யாரெல்லாம் எப்படி எதனால் உனக்கு இவ்வளோ கஷ்டம் ஏன் பிரச்சனைங்கிறத உங்களுக்கு தெளிவாக சொல்வதற்கான காலகட்டமாக இருக்குது நிறைய மாற்றம் அமைதியாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறார் தேக ஆரோக்கியம் ஏற்படும் தீர்க்கம் ஏற்படும் கணவன் மனைவியிடையே இருந்து வந்த பூசல்கள்லாம் நீங்கிட்டு ஓரளவுக்கு உங்களுக்குள்ள சந்தோஷத்தை கிடைக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும் தொழில் வளர்ச்சி பொருளாதார மாற்றம் செல்வ செழிப்பு எல்லாத்தையும் கொடுக்குறார் பக்காக்காக இருந்தவங்க கூட உங்களை அவ்வளோ டார்ச்சர் பண்ணியிருப்பாங்க சில ராசிக்காரர்களுக்கு உறவினர்கள் மூலமாக இல்லைங்க பக்கத்து வீட்டுக்காரங்க கூட படாகப்படுத்தியிருப்பாங்க அது ஏன்னே தெரியாது உங்களுக்கு நல்லா தான் பாருந்தாங்க திடீர்னு என்னாச்சு தெரியல அன்னையிலேருந்து இன்னும் வரைக்கும் என்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு நினச்சிருப்பீங்க அவங்களாம் தன்னால் வெளியிடுவாங்க சனி பகவான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருக்கும் பொழுது உங்களுக்கு உங்களிடம் அந்த அளவுக்கு பிரச்சனை பண்ணுறதுக்கு யாரையும் விட விடமாட்டார் ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதியை கொடுக்குறாங்க நீங்கள் யார்ன்றதை நினச்சி பார்க்க வைப்பாங்க எல்லாரையும் எத்தனையோ உதவி செஞ்சுருக்காங்கப்பா நாம் தான் ஏதோ சண்டை போட்டுகிட்டே ஏற்கென்ற மாதிரி அவங்களுக்கு சிந்தனை ஏற்படுத்தி உங்கள் அருகாமையில் ஒரு நல்ல ஒரு உறவுகள் நீடிப்பதற்கான வாய்ப்பை கொடுக்குறார் சனி பகவான் என்ன ஒன்று மனசுக்குள்ளே ஒரு மன அழுத்தம் இருக்கிற மாதிரியே இருக்க மாதிரி இருக்கும் அந்த வெளியே சொல்லவும் முடியாமல் முழுங்கவும் முடியாமல் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்ருப்பீங்க அதெல்லாம் வேண்டாங்க அந்த கஷ்டத்தெல்லாம் இனிமே அனுபவிக்காதிங்க ஒன்று குடும்பத்தில் உட்காந்து யாராவது உங்கள்கிட்ட மரியாதையாக கிட்ட பேசுங்க இல்லையா இறைவனிடம் ஒப்படைங்க எல்லாம் சரியாயிடும் காலம் மாற மாற எல்லாமே சரியாயிடுங்க பிரச்சனை பிறந்ததுலேருந்தே பிரச்சனை கிடையாது பிரச்சனைகள் அந்தந்த காலகட்டத்துக்கு தான் மாறி இருக்குது அதனால் நீங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலமாக இருக்கும் பொழுது பிரச்சனைகள் தீந்துடும் அந்த நிறைவான நிம் நம்பிக்கையோடு நீங்கள் காலத்தை நீங்கள் வந்து பயணம் பண்ணி ஆகணும் பழசியை நினச்சிட்ருந்திங்கன்னா பிரச்சனையாகவே தான் தோணும் ஏன்னா மன அழுத்தம் ஏற்படுவதற்கான காலகட்டம் இருக்குது உடல் ரீதியாக பிரச்சனை கிடையாது ஆயில் இருக்குது ஆனால் மனசுக்குள்ளே சங்கடத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கார் இது உங்களுக்கு ஒரு மாதிரியான நிம்மதி இல்லாத மாதிரியான ஒரு அமைப்பை ஏற்படுத்திடும் அந்த மாதிரி இருக்காதிங்க சனி பகவான் உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பில் இருந்து நிறைய நன்மைகளை தான் செஞ்சிட்ருக்காரு அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகு ராகு வந்து இருந்து உங்கள் ராசியை பார்க்கறாருங்க ஐந்தாம் இடத்துலேருந்து பார்க்குறதும் கொஞ்சம் நல்ல ஒரு மாற்றம் தான் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படும் பழைய நண்பர்கள் உறவினர்கள்லாம் வருகை வரும் வீட்டுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் ஒரு கம்பீரமாக நிற்கிறதுக்கான அமைப்பை கொடுக்கறார் ஆடம்பர செலவு கொஞ்சம் பண்ண வைக்கிறார் பார்த்துக்கோங்க நிதானத்தோடு செயல்படுங்க ஏன்னா ஒரு சில மனசுக்குள்ளே அந்தலாம் வாங்கணும் நீங்களும் ஏற்கனவே நினச்சிருப்பீங்க அதற்கான அமைப்பு இப்போ கிடைச்சிரும் ஒரு சில சந்தோஷங்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் தேவை அதனால் இதெல்லாம் செஞ்சு தான் ஆகணும் மனசுக்குள்ளே ஒரு நிம்மதி நிறைவான வாழ்க்கை வேணும்னா சில பொருட்களை நீங்கள் வாங்க செய்வீங்க அதெல்லாம் இயல்பாகவே உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும் அதே போல் உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்து வந்த வீட்டு பிரச்சனை இல்லை வேறு ஏதாவது சொத்து பிரச்சனை அதெல்லாம் தீர்றத்துக்கான வாய்ப்புகளை உங்களுக்கு ராகு பகவான் கொடுக்குறார் பொருளாதாரம் மேம்படும் சொத்து வரும் பூர்வீக சொத்தெல்லாம் இப்போ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது கேது பகவான் அதே போல் உங்களுக்கு கண்ணியிலிருந்து பார்க்குறாருங்க ராசியிலிருந்து பார்க்குறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதி இருந்தாலும் சில இடங்களில் வாக்குவாதம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு இந்த இரத்த பந்த உறவுகள் கிட்ட மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கும் எப்போ பார்த்தாலும் உங்களை வந்து ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாங்க ஏன்னா நீங்கள் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக இழப்புகளை ஏற்படுத்திக்கலாம் ஒரு படிப்பு சரியாக இல்லாமல் நீங்கள் வேலைக்கு வேறு எதாவது சாதாரண வேலைக்கு அவங்க எதிர்பார்த்தது மாதிரி இல்லாமல் எதாவது போனதுக்கெல்லாம் இப்போ உங்களை சொல்லி சொல்லி ஒரு மாதிரி மனசை போட்டு கஷ்டப்படுத்துவாங்க அதுக்கெல்லாம் கலங்காதீங்க எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் வாய்ப்பு இருக்குது கடவுள் முருத்தவம் இருக்கான் அதை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கான் அதை நினச்சிக்கிட்டிங்கன்னா யார் எது பேசினாலும் கண்டுக்காதீங்க இப்போ அப்படி தான் இருக்குது தேவையில்லாத வீண் வம்பு வழக்கு வருவதற்கான காலகட்டத்தில் இருக்குது கோர்ட்டு கேஸு வரைக்கும் போகிற மாதிரியான அமைப்பு இருக்குது அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க பேசி முடிஞ்சால் தீர்த்துக்கோங்க இல்லையா பேசாமையே விட்டுடுங்க சில இடங்களில் அமைதியாக இருந்தாலே பல பிரச்சனைகள் தீந்துடும் இப்போ கேது பகவானால் அதை மாதிரியான ஒரு அமைப்பு இருக்குது அரசாங்க வழியில் எதாவது கிடைக்குமான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஆதாயம் இருக்குதுங்க அரசாங்க முறையில் உங்களுக்கான உதவிகள் கெ பெறுவதற்கான காலகட்டம் இது தெளிவாக இருக்குது எது செய்தாலும் முறையாக யோசித்து செஞ்சிங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு வழிவகை ஏற்படுது சில பிரச்சனைகள் தற்காலிகமானதாக தான் இருக்குது நிரந்தரம் கிடையாது அதுக்கு நீங்கள் மனசை போட்டு குழப்பிக்காமல் இருந்துட்டிங்கன்னா சில பிரச்சனைகள் அதுவாக தீந்துடும் தற்காலிகமாக ஏதோ ஒரு சின்ன சின்ன வம்பு வழக்கெல்லாம் வரக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் தானாக சரியாக போயிடும் நிரந்தரமான ஒரு அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான காலம்தாங்க